அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி புளிச்சக்கீரை வச்சு ஒரு சட்னி போகிறேன். சட்னி வைக்க போகிறேன். கோங்குர சட்னி சொல்லுவாங்க, அது செய்ய போகிறேன். இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்கிறேன். அது நான் யூடியூப்பை பார்த்து செய்கிறேன், எனக்கு செய்ய தெரியாது. இப்போ வந்து நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டோம். ஒரு 20 காஞ்ச மிளகா. அவங்க மிளகா வந்து வறுத்துட்டோம். இதை எடுத்துட்டு ஜீரகம் வறுக்க இந்த எண்ணெயில் கீரையை போட்டுடலாம். புளிச்ச கீரை ஆஞ்சி சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வடிய வச்சு வச்சுருக்கோம். இதுதான் புளிச்ச கீரை. குச்சிலாம் இல்லாமல் எடுக்கணுங்க. அங்கே பாருங்கள், குச்சி இருக்கக்கூடாது. அப்படியே நீட்டு நீட்டமாக குச்சி இருக்கும். அதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம அடுப்பை சிம்மில் வச்சே வதக்கலாம். இங்கே பாருங்களேன், சட்னி மாதிரி ஆயிடுச்சு. அலி வந்து பாரு, சட்னி மாதிரி ஆயிடுச்சு. மிக்சியில் வேறு அடிக்கணும் இதை. பாருங்க, சட்னி மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ கீரை போட்டோம், எவ்வளோ போல் ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு கட்டு கீரை போட்டேன், அதுக்கு 20 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூனு தனியா, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இது ரெண்டையும் நல்லா வறுக்கணும். தனியா, ஜீரகம், காஞ்ச மிளகா, ஒரு 3 பல்லு பூண்டு, கொஞ்சம் உப்பு, அரை ஸ்பூன் உப்பு. இதை மிக்சியில் நல்லா பொடிச்சிட்டு வரலாம். இப்போ அரைச்சிட்டோம். இதுக்குள்ளே அந்த வதக்குன புளிச்சக்கீரையும் போட்டு அரைக்க போகிறேன். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றுறேன். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய். முதல்ல ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எல்லாம் வதக்கிட்டோம். இது நல்லா காஞ்ச உடனே கடுகு, கடுகு பொரியுது. நம்ம கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இது நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா. நான் நீட்டு மிளகா போட்டேன், நீங்கள் குண்டு மிளகா இருந்தால் கூட போட்டுக்கலாம். பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அரைச்சி வச்சா கீரை விழுத போட போகிறோம். நம்ம வந்து நல்லா அடி கனமான சட்டி, இண்டலிய சட்டி இல்லாட்டா நான்ஸ்டிக் தவால நம்ம செய்யணும். இல்லாட்டா இது வந்து அடி பிடிக்கும். நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கோம். சூப்பராக இருக்கும்.
அவளா இந்த வாயை விட்டு மாட்டி அவளா போய்
பாருங்க, சூப்பரான புளிச்சக்கீரை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை சட்னின்னு சொல்லலாம், தொக்குன்னு சொல்லலாம், கோங்கரை சட்னின்னு சொல்லலாம். இப்போ வந்து பெருங்காயத்தூள் போடுறோம். ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஒரு கெட்டுக்கு.
சமயத்துல அன்னைக்கு யாரும் ஒருத்தர் ஒரு 10 ரூபா கொடுத்து உதவி பண்ணல.
இப்ப என்னத்துக்கு நீங்க கொடுக்குறீங்க? கேட்க வேண்டியதுதானே.
சூப்பரான எண்ணெய் பாருங்க. உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிட்டேன். ஏன்னா புளிச்சக்கீரை வந்து நல்லா புளிக்கும்ல, அதனால அதுக்கேற்ற மாதிரி காரம் போடணும். நான் ஒரு கட்டு கீரைக்கு 20 போட்டேன் காஞ்ச மிளகா. தாளிக்கிறதுக்கு ஒரு 5 மிளகா போட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சுக்கிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.